பிரியமானவர்களே, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலனளிப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கின்றதாய் இருக்கின்றது. A double blessing for all of us. என்ன பிரதர், என்ன அந்த ஆசீர்வாதம்னு கேட்கிறீங்களா? சங்கீதம் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது பதினோராவது வசனத்திலே, சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினோராவது வசனத்திலே, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டு விதமான பிளெஸ்ஸிங், ரெண்டு இடத்துல ஒரே வார்த்தை, தமது ஜனத்திற்கு, தமது ஜனத்திற்கு என்று சொல்லி. அப்போ தமது ஜனம் இல்லாத வேறு ஜனம் இருப்பாங்களா? இருக்கிறாங்க. ஆனா நான் அவருடைய ஜனமா இருக்கணும்னா, நான் என் அப்பாவுடைய பிள்ளையா இருக்கணும்னா, என் அப்பாவை நான் நேசிக்கணும், என் அப்பாவை சொல்லுபடி கீழ்ப்படியணும், நான் என் அப்பாவு அப்பாவோடு நெருங்கி வாசம் பண்ணணும். என் அப்பாவை விட்டு நான் தூரம் போயிட்டேன்னா நான் எப்படி அவருடைய ஜனமா இருப்பேன்? ஆகவே இன்றைக்கு அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய அவரிடத்திலே பேசும்படியாக முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற நீங்களும் நானும் இந்த வசனத்தை பேசும் பொழுது, இந்த வசனத்தை படிக்கும் பொழுது பிரியமானவர்களே, தம்முடைய ஜனமாக இருக்கின்றோம். இதிலே விசுவாசித்து நாம நடக்கின்றோம். அப்போ நமக்கு முதலாவது என்ன சொல்லுகிறார் என்றால், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். இந்த பலன் என்பது வெளியரங்கமான பலன் மாத்திரம் இல்லைங்க, உள்ளான பலனும் கூட. ஈவன் இன்னர் ஸ்ட்ரென்த். பல வேளைகளிலே உள்ளான நேரங்களிலே உள்ளான இடங்களிலே நம்ம பலவீனப்பட்டு போய்விடுவோம், சோர்ந்து போய்விடுவோம் மன ரீதியாக. இன்றைக்கு அப்படி சோர்வோடு கூட நீங்கள் உட்கார்ந்து, வை லார்ட் மீ, எனக்கு ஏன் ஆண்டவரே இவ்வளவு பிரச்சனை என்று கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் உள்ளான பலனை கொடுக்கின்ற தேவன் வெளியரங்கமாகவும் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நேற்றைய தினத்திலே ஒரு தகப்பன் என்னுடைய போன் நம்பரை எங்கிருந்தோ ட்ராக் பண்ணிட்டு ஆவடியிலிருந்து ஜெபிக்கின்றார். என்னோடு கூட ஜெபி ஜெபிக்க வேண்டும் என்று என்னை அழைத்தார். என்ன ஐயா என்று கேட்டேன். அவர் சொன்னாரு, ஐயா என் மக நல்லா இருந்தா திடீர் என்று தலைவலின்னு சொன்னா, அதுக்கப்புறம் உடம்பு வலின்னு சொன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம், அவளுக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, அவ ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல ஐசியூல இருக்கா என்று சொல்லி திடீரென்று வந்த ஒரு பிரச்சனை. பிரியமானவர்களே, கண்ணீரோடு அழுகின்ற ஒரு தகப்பன். நாங்க ரெண்டு பேரும், நான் வேலை நிமித்தமாக வெளியே இருந்தேன், ஒரு ஓரமாக நின்று ரெண்டு பேரும் சிறிது நேரம் ஜெபித்தோம். ஜெபித்த பிறகு ஐயா thank you ஐயான்னு சொல்லிட்டு விட்டுட்டார். திரும்ப ஈவினிங் ஃபோன் பண்ணி கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இருந்து கொஞ்சம் வெளியில வந்துட்டாங்க.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலனளிப்பார். It's not me, it's not by might, it's not by power, but by his spirit. ஆண்டவருடைய ஆவியினாலே ஆகும். பிரியமானவர்களே, வெவ்வேறு இடங்கள்ல இருந்து ஜெபிக்கிறோம். வெவ்வேறு இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அவர் ஆவடியிலிருந்து ஜெபிக்கிறாரு. நான் கிட்டத்தட்ட நார்த் மெட்ராஸ்ல நின்றுட்டு இருக்கேன். ஆனா அந்த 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 பேஷண்ட், அந்த மகள் அந்த இடத்துல ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ஆனா கர்த்தர் அவர் கையை நீட்டி பலப்படுத்தினார். அடுத்தது பார்க்கும் அந்த ஐயாக்கு சமாதானம். இந்த ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி அவர் ஃபோன் பண்ணாரு. இப்போ மறுபடியும் நான் நீங்க ஜெபிங்க ஐயா, எனக்கு விடுதலை வந்துரும்ன்ற நம்பிக்கை வந்துடுச்சுன்னு சொல்லி. பிரியமானவர்களே, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலனளிப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே நாங்க ஒன்று கூடி அந்த மகளுக்காக ஜெபிக்கின்றோம். ஒரு God Morning ஃபேமிலியாக அந்த மகள் மீது உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். மகள் உற்சாகமாய் எழுந்து வெளியே வந்து சாட்சியாய் நிற்க அந்த தகப்பன் கர்த்தாவே ஆண்டவரே மன சமாதானத்தோடு ஒரு சாட்சியாய் நிற்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.